ஃபுல் பண்ணி அடிச்சது ஒரே மாதிரி யூனிஃபார்ம் இருக்கு. நல்லா பிரைட்டாக இருக்கு பார்த்தா.
நம்ம வண்டியில கண்ணாடி எல்லாம் ஒரிஜினல் கண்ணாடியா, அடிபட்டுக்கான வேலை செஞ்சிருக்குதா, அந்த மாதிரி ஏதாச்சும் பார்த்து சொல்ல முடியுமா?
வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ், நம்ம front glass, side door glass, back glass ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏர் போட்டிருப்பாங்க. இங்க வாங்க, 2007 மாடலு. இதே மாதிரி பாருங்க, எல்லா கிளாஸ் செக் பண்ணிடுவோம். 2007. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2007. இது வாங்க, 2007. இது ஃபுல்லாக ஓவராலாக அப்படி தான் இருக்கு. பேக் ரியர் எல்லாமே அப்படி தான் இருக்கு. ஓகே, 2007, 2007, இது 2007 தாங்க. இந்த மாதிரி செகண்ட் ஹேண்ட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம்லாம் இருக்க தான் செய்யும். பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஏறம் வந்து சுவிட்ச் கம்ப்ளைண்ட்டு, இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம்லாம் இருக்க செய்யும். வாங்க, இது 2007. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அடிபடாத வண்டி. பானட் ஓப்பன் பண்ணி இங்கே காமிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியுதா? இது வந்து ஒரிஜினல் பேஸ்ட்னும்.